பீகார் மாநிலத்தில் நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான மேம்பாட்டு திட்டங்களை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டுகிறார். பீகாரின் பூர்ணியா மாவட்டத்தில் இருந்து காணொலி காட்சி மூலம் திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டுகிறார். இன்று பிற்பகல் பூர்ணியாவில் உள்ள குலாபாக் நகரில் உள்ள ஷீஷாபாடியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் அவர் உரையாற்றுவார். புதிதாக கட்டப்பட்ட பூர்ணியா விமான நிலையத்தை பிரதமர் திறந்து வைத்து விமான சேவையை தொடங்கி வைக்க உள்ளார். இதன் மூலம் பூர்ணியாவில் இருந்து நாட்டின் பிற பகுதிகளுக்கு உள்நாட்டு விமான சேவைகள் தொடங்கும். பீகாரில் தேசிய மக்னா வாரியத்தையும் பிரதமர் narendramodi தொடங்கி வைக்க இருக்கிறார். கொல்கத்தாவில் உள்ள இந்திய ராணுவத்தின் கிழக்கு கட்டளை தலைமையகமான விஜய் துர்க்கில் இன்று ஒருங்கிணைந்த தளபதிகள் மாநாட்டை பிரதமர் narendramodi தொடங்கி வைக்கிறார். இந்த மாநாடு நாளை மறுநாள் வரை நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் கலந்து கொள்கிறார். கொல்கத்தாவில் நடைபெறும் மூன்று நாட்கள் ஒருங்கிணைந்த தளபதிகள் மாநாட்டில் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள், ஆயுதப்படைகளின் மூன்று பிரிவுகளுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பு, நவீனமயமாக்கல் மற்றும் பிற அம்சங்கள் குறித்து உலகின் தற்போதைய அரசியல் சூழ்நிலையின் பின்னணியில் விவாதிக்கப்படும். பாதுகாப்பு கொள்முதல் கையேட்டை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அங்கீகரித்துள்ளார். இதன் மூலம் ஆயுதப்படைகளின் வளர்ந்து வரும் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் என பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது முப்படைகளுக்கும் இடையே கூட்டுறவை வளர்த்து விரைவான முடிவெடுப்பதன் மூலம் மிக உயர்ந்த அளவிலான இராணுவ தயார் நிலையை பராமரிக்க உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாதுகாப்பு உற்பத்தி மற்றும் தொழில்நுட்பத்தில் தன்னிறைவு பெற்ற இந்தியாவை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட ஆவணத்தில் வணிகம் செய்வதை எளிதாக்குவது, மேலும் வலுப்படுத்துவது என்று பாதுகாப்பு அமைச்சகம் மேலும் கூறியுள்ளது. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் முப்பது டிரில்லியன் டாலர் பொருளாதார நாடாக இந்தியா மாறும் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற தனியார் ஊடக அமைப்பின் வருடாந்திர மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், பிரதமர் narendramodi யின் தலைமையில் பணவீக்கம் கட்டுப்பாட்டில் உள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் நிதிக் கொள்கையை தொடர்ந்து கண்காணிக்க ரிசர்வ் வங்கிக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும், எரிசக்தி துறையில் இந்தியா தற்சார்பு நிலையை எட்டும் வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் பியூஷ் கோயல் தெரிவித்தார். அண்ணா பிறந்த நாளையொட்டி நூற்று தொன்னூற்று மூன்று காவல்துறை சீருடை பணியாளர்களுக்கு பதக்கங்களை வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அண்ணா பிறந்த நாளை ஒட்டி நூற்று தொன்னூற்று மூன்று காவல்துறை சீருடை பணியாளர்கள் காவல், தீயணைப்பு, மீட்பு பணிகள் துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் அர்ப்பணிப்புடன் பணிபுரிந்ததை பாராட்டும் வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். தீயணைப்பு வீரர் முதல் துணை இயக்குநர் வரை இருபத்தி இரண்டு பணியாளர்கள் அலுவலர்களுக்கும் அண்ணா பதக்கம் வழங்கப்படுகிறது.
ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத கட்சி தங்களை விமர்சிக்க தேவையில்லை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரையில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், விஜய் பாஜக குறித்து விமர்சிப்பது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த போது, ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு கவுன்சிலரோ கூட இல்லாத ஒரு கட்சியை வைத்துக்கொண்டு தங்களை விமர்சிக்க வேண்டிய தேவை இல்லை என்றார். தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என முதலமைச்சர் கூறியது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், தமிழ்நாடு தலை குனிகிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்கள் தலை குனிந்துதான் இருக்கிறார்கள் என்றும், இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தேர்தல் வந்தால் நிச்சயமாக அதன் பிறகு மக்கள் தலை நிமிர்ந்து நிற்பார்கள் என்றும் குறிப்பிட்டார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி பெற்றுள்ளது. பதினேழாவது ஆசிய கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள துபாய் மற்றும் அபுதாபியில் நடந்து வருகிறது. இந்த தொடரில் நேற்று நடைபெற்ற ஆறாவது லீக் ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதின. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டை இழந்து நூற்று இருபத்தி ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்தது. நூற்று இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி பதினைந்து புள்ளி ஐந்து ஓவர்களை இலக்கை கடந்து ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி அபார வெற்றி பெற்றது. கேப்டன் சூரியகுமார் யாதவ் நாற்பத்தி ஏழு ரன்களுடனும் சிவம் துபே பத்து ரன்களுடனும் ஆட்டமிழக்காமல் கடைசி வரை களத்தில் இருந்தனர். இதன் மூலம் இந்திய அணி நான்கு புள்ளிகளுடன் புள்ளி பட்டியலில் முதலிடத்தில் நீடிக்கிறது.